வணக்கம், வாழ்க வளத்துடன். எனப்ப ராஜபூபதி நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் IAS அகாடமி. ரீசெண்டாக ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. கடந்த மூன்று ஆண்டுகளில் அரசு துறைகளில் அறுபத்தி எட்டாயிரத்தி முப்பத்தொம்போது இளைஞர்களுக்கும் தனியார் நிறுவனங்களில் அஞ்சு லட்சத்து எட்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான அந்த அரசு பொறுப்பேற்றதிலிருந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், சீருடை பணியாளர் தேர்வாணையம், மருத்துவ பணியாளர் தேர்வாணையம், ஆசிரியர் தேர்வு வாரியம் உள்ளிட்ட தேர்வு முகமைகள் வாயிலாக முப்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு நபர்களுக்கும் பல்வேறு அரசு துறைகளில் நேரடி நியமனம், உள்ளாட்சி அமைப்புகள், அரசு துறை நிறுவனங்கள் என பல்வேறு அமைப்புகளின் வாயிலாக முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து நபர்களுக்கும் என மொத்தம் அறுபத்தி எட்டாயிரத்தி முப்பத்தொன்பது நபர்களுக்கு பணி நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் வந்து இந்த போட்டித் தேர்வு வச்சு பண்ணியிருக்கிறாங்க. அதை தவிர முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நேரடி நியமனம். இது வந்து தேர்வு வச்சு எடுத்தாங்களா இல்லை வெறும் இன்டர்வியூவா எப்படின்னு கரெக்டாக எனக்கு தெரியலை. நகராட்சி கூட ஒரு இது பண்ணாங்க, பட் அது இன்னும் ப்ராசஸில் தான் இருக்குது. அது மாதிரியா தேர்வு இல்லாமல் வந்து பணி வழங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேலும் கடந்த சுதந்திர தின உல உரையின் போது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தெரிவித்திருந்தவாறு அடுத்த இரண்டு ஆண்டுகளில் சுமார் எழுபத்தி அஞ்சாயிரம் இளைஞர்கள் பல்வேறு அரசு துறைகளில் பணி நியமனம் செய்ய ஏதுவாக சம்பந்தப்பட்ட அமைப்புகள் அரசு துறை வாயிலாக ஆயத்த பணிகள் செவ்வனே நடைபெற்று வருகின்றன. ஸோ எழுபத்தி ஐந்தாயிரம் எழுபத்தி ஐந்தாயிரங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறுக்குள்ள, இருபத்தி இந்த நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறுக்குள்ள, இருபத்தாறுங்கிறது எலெக்ஷன் இயர் ஆயிடுது. தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய தொகுதி நான்கு தேர்வை பொறுத்தவரையில் ஒவ்வொரு துறையும் தங்களது காலி பணியிடங்களை நேரடியாக தெரிவித்து தேவையான பணியாளர்களை பெற்று வருகிறது. தேர்வாணையம் வெளியிடும் தேர்வு அறிவிக்கையில் தெரிவிக்கப்படும் காலி பணியிடங்கள் மாறுதலுக்கு உட்பட்டது. கடந்த மூன்று முறை நடத்தப்பட்ட தொகுதி நான்கு தேர்வுகளை ஒப்பிடுகையில் அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்கள் முறையே ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்று, ஆறாயிரத்தி நானூத்தி எழுபத்தி தொண்ணூத்தி ஒன்று மற்றும் ஏழாயிரத்தி முன்னூத்தி ஒன்று. தேர்வுகள் நிறைவு பெற்று பணியிடங்கள் நிறைவுப்படுவையில் முறையே பாருங்க ஒன்பதாயிரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி முந்நூறுங்கிறது கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் ஆயிடுச்சு. ஆறாயிரத்தி நானூறு அப்படிங்கிறது ஒன்பதாயிரத்து ஆயிடுச்சு. ஏழாயிரத்தி முந்நூற்றி ஒன்றுங்கிறது பத்தாயிரத்தி ஆயிரத்தி ஏன்னா அது நடப்பாண்டை பொறுத்தவரை ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு என அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்கள் தற்போது ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நாலு என அறிவி அதிகரித்துள்ளது. இந்த எண்ணிக்கை பணியிடங்கள் நிரப்பப்படும் வரை மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் பல்வேறு அரசு துறைகள், உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் தேர்வாணையம் போன்ற அமைப்புகளின் வாயிலாக இரண்டு ஆண்டுகளுக்குள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அறிவித்திருந்தவாறு மேலும் எழுபத்தஞ்சாயிரம் இளைஞர்கள் அரசு பணிகளில் அமர்த்தப்படுவார்கள். அரசு துறையில் மட்டுமல்லாது இந்த அரசு பொறுப்பேற்றதிலிருந்து தொழில் முன்னேற்றம் குறித்து எடுத்து வரும் பல்வேறு முன்னெடுப்புகள் காரணமாக தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டு துறைகளின் வாயிலாகவும் நான் முதல்வன் திட்டம் உள்ளிட்ட சிறப்பு முயற்சிகளின் காரணமாகவும் கடந்த மூன்று ஆண்டுகளில் அரசின் முயற்சியால் ஐந்து லட்சத்து எட்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளனர். தமிழ்நாட்டு இளைஞர்களின் திறன் மேம்பாட்டில் பெரிதும் அக்கறை கொண்டுள்ள தமிழ்நாடு அரசு கடந்த மூன்று ஆண்டுகளில் நான் முதல்வன் திட்டத்தின் வாயிலாக பொறியியல், தொழில்நுட்பம், கலை, அறிவியல், பாலிடெக்னிக் போன்ற படிப்புகள் பயிலும் இருபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. படித்தேன்னா அதான் நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய பேர் நீங்கள் காலேஜில் போய் நம்ம எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்டிடியூட், சாஃப்ட் ஸ்கில் அப்படிங்கிறது கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது வருடமாக எடுத்துக்கொண்டுள்ளேன். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து நல்ல மார்க்லாம் வச்சிருப்பாங்க. பட் அந்த எம்ப்ளாயபிள் ஸ்கில்ஸ் அவங்கள்ட்ட இருக்காது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த நான் முதல்வன் திட்டத்தின்குள்ளே கொண்டாந்துருக்காங்க. படித்த தகுதி வாய்ந்த இளைஞர்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறையில் வேலைவாய்ப்பினை பெற்றுத்தரும் பணியினை தமிழ்நாடு அரசு சிறப்பாக தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. ஸோ நம்ம தெரியும் கிட்டத்தட்ட மூன்று லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கு மேலே இப்போ அரசு பணியிலேயே காலி இடங்கள் உள்ளது. அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த எழுபத்தஞ்சாயிரம் அப்படின்னு சொன்னதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானை பசிக்கு வந்து சோளப்பொறி போன்றது. பட் இருந்தாலும் இந்த எழுபத்தஞ்சாயிரத்தை பண்ணாலே உங்களுக்கு வந்து நிறைய காலி பணியிடங்கள் வரும். இப்போது இந்த குரூப் ஃபோர்லேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பன்னெண்டாயிரம் டு பதினஞ்சாயிரம் உயர்த்தலாம். இதெல்லாம் போன குரூப் ஃபோரில் மிஸ் பண்ணவங்க, பார்டர் மார்க்கில் இருக்கிறவங்க பயனடைவார்கள். அதே மாதிரி அவ்வளோ பண்ணால் கூட வரக்கூடிய குரூப் ஃபோர் வந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வேகன்சியில் வரும். இன்னும் குரூப் டூலாம் பார்த்தீங்கன்னா போன தடவை அஞ்சாயிரம் வந்தது, இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் ப்ளஸ் தான் வந்திருக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் பண்ணலாம். சி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் அப்படிங்கிறது குறைந்தபட்சம் பத்தாயிரம் நோட்டிஃபிகேஷன் வரும்போதே நான் சொல்கிறேன். அதே மாதிரி குரூப் டூங்கிறது குறைந்தபட்சம் ஒரு ஐயாயிரம். குரூப் ஒன் போன்ற தேர்வுகள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது டு நூறுக்குள்ளே வரும். ஸோ இதான் வந்து மேஜர் ஒரு பாப்புலர் எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணாலே ஒரு அரசுக்கு வந்து ஒரு நற்பெயரும் கிடைக்கும் வரக்கூடிய ஒரு எலெக்ஷன் வருடம் அப்படிங்கிறதுனால. பார்க்கலாம் அந்த அரசு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஸோ மூணு லட்சத்து ஐம்பதாயிரம் வேக்கன்சி அரசு பணியில் இருக்குது. அதனால தான் நிறைய அரசு பணிகள் வந்து பாதிக்கப்படுகிறது. நிறைய நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய அரசு ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சலுக்கு உள்ளாகிறார்கள். ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு சீட்டு அல்லது ரெண்டு சீட்டு பார்க்குற மாதிரி இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நிலைமை இருக்கிறதுனால நிறைய காலி பணி இங்கே மட்டும் இல்லை, அதே மாதிரி தான் பள்ளிக்கூடங்களில் அதே நிலைமை தான். நிறைய ஆசிரியர் பணிகள். அதனால தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் லேபர் அந்த மாதிரி வந்து டெம்பரரியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டீச்சர்ஸ்லாம் அப்பாயின்ட் பண்ணியிருந்தாங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த TRB மூலமாக சில ரெக்ரூட்மெண்ட் வரும்னு சொன்னாங்க. TRB வந்து நம்ம அவங்களோட ஆனுவல் பிளானரை வந்து சுத்தமாக ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. TNPSC யாவது ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படி தள்ளி போடுவாங்க. ஆனால் TRB வந்து ஆனுவல் பிளானர் அப்படியே ஒரு பேச்சுக்கு பேருக்கு ரிலீஸ் பண்ணுறதோட சரி. நன்றி, அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.